என் நெஞ்சில் உண்மை உண்டு, வேறென்ன வேண்டும்? மனமுளோர் என்னை பார்ப்பார், மனதினால் அவரை பார்ப்பேன்.
வணக்கம். நெருப்பு தமிழன் லப்பர் பந்து திரைப்படத்தினுடைய திரை விமர்சனம். கிராமத்து இளைஞர்களினுடைய கனவுகளை நனவாக்குன்ற வகையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். கிரிக்கெட் விளையாடுகின்ற ஒவ்வொரு ஒவ்வொருவரினுடைய கனவுகளையும் இந்த திரைப்படம் நினைவாக்கியிருக்கு. இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு thamizharasanpachamuthu, எடிட்டிங் ஜி மதன், ஒளிப்பதிவாளர் தினேஷ் புருஷோத்தமன், இசை ஜான் ரோல்டன். இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க harishkalyan, சஞ்சனா, காளி வெங்கட், பாலசரவணன், attakathidinesh, கீதா போன்றவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கக்கூடிய தமிழரசன் பச்சமுத்துக்கு உண்மையிலேயே அவர் ஒரு கிராமத்தில் பிறந்தவரா, அவர் ஏற்கனவே கிரிக்கெட் விளையாடினாரா, எப்படி இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஒரு திரைப்படம் ஒரு திரைப்படம் என்பது எடுக்கப்படுகின்ற விதங்கள், விளையாட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட பிகில் போன்ற திரைப்படம் கால்பந்து விளையாட்டு, அது முழுமையாக அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டதா, கால்பந்து அந்த கால்பந்து விளையாட்டை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் இறுதியில அந்த பந்துகள்லாம் மாஃபிங் பண்ணி எல்லாத்தையும் வந்து வேறு விதமான எடிட்டிங்ல மா மாற்றி இப்படி பண்ணியிருப்பாங்க. அதே போல கில்லியை நம்ம பார்க்கும்போது கில்லி திரைப்படம் என்பது கபடியாக இருந்தாலும் அதை முழுமையாக படமாக்கப்பட்டிருக்கா கபடியை வைத்து அப்படி என்றால் அதுதான் இங்கே ஒரு கேள்விக்குறியாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். லப்பர் பந்து அப்படின்னு சொல்லும்போது கிரிக்கெட்டை மையமாக கொண்ட இந்த திரைப்படம் தான் முழுவதுமாகவே இந்த லப்பர் பந்தை வைத்து தான் இந்த திரைப்படம் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரையில் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு விளையாட்டை நூறு சதவீதம் முழுமையாகவே இந்த திரைப்படத்துல வைத்து தான் இந்த திரைப்படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. ஒரு திரை ஒரு ஒவ்வொரு கிராமப்புறங்கள்லையும் இருக்கக்கூடிய இளைஞர்களினுடைய உணர்வுகளை தட்டி எழுப்பியிருக்கிறாரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் லப்பர் பந்து விளையாடும் போது அந்த லப்பர் பந்து விளையாட்டுக்கென்று இருக்கக்கூடிய ஸ்டார் பேட்ஸ்மேன்ஸ் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அவங்களுடைய விளையாட்டை அவங்களுடைய விளையாட்டு உண்மையிலேயே அனல் பறக்கும் விதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ்க்கு ஈக்குவலாக லப்பர் பந்து விளையாடக்கூடிய கிரிக்கெட் வீரர்கள் எல்லா கிராமங்களிலுமே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பற்றி சொல்லும்போது பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கு. இந்த ஒவ்வொரு கிராமங்கள்லையும் சச்சின் டெண்டுல்கரையும் ஷேவாக்கையும் ராகுல் டிராவிட்டையும் கங்குலியையும் நீங்க நிச்சயமாக தேடி பிடிக்கலாம். அவ்வளவு லப்பர் பந்து விளையாட்டு கிரிக்கெட் வீரர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவர்களெல்லாம் வெளி உலகத்துல தெரிவதில்லை. ஆனா இந்த திரைப்படத்தினுடைய வாயிலாக இந்த லப்பர் பந்து கிரிக்கெட்டினுடைய மகிமையை இந்த இயக்குனர் சிக சிறப்பாகவே இயக்கி வடிவமைத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த திரைப்படத்தினுடைய கதைக்கு வாங்க போய் பார்ப்போம். இப்ப இந்த திரைப்படத்தினுடைய கதை அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு எல்லா கிராமங்கள்லையும் ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட் டீம் இருக்கும். அந்த பெரிய கிரிக்கெட் டீமில் நல்ல ஸ்டார் பேட்ஸ்மேன் ஒருத்தர் இருப்பார். அவர் பெரிய அவர் எப்படி விளையாடுவார், அவருடைய ஆட்டத்தை பார்ப்பதற்கென்று ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த டீம் ஓஹோன்னு வளரும். அவர் திருமணம் ஆனாலும் அவர் விளையாண்டுக்கிட்டே இருப்பார். இதனால் அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு விளையாட்டுக்காகவே தன்னுடைய நேரங்க நேரங்களை ஒதுக்குவார். அப்படி ஒதுக்கும்போது ஒரு ஒரு கிராமத்தில் ஒருவர் இப்படி கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டே தெரிகிறாரு அப்படின்னா அந்த குடும்பங்களில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த குடும்பங்களில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய முழுமையான ஒரு கதையாகவே இந்த திரைப்படத்தினுடைய கதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஒரு விளையாட்டை நம்ம விளையாடும் போது விளையாட்டாக தானே நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம மைதானத்திற்கு போகிறோம். ஆனால் ஒரு விளையாட்டை விளையாடும் போது அதில் இருக்கக்கூடிய எவ்வளவு மன அழுத்தங்கள், எவ்வளவு பிரச்சனைகள், நம்ம எவ்வளவு விடயங்களை சந்தித்து மைதானத்திலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படிங்கிறத இயக்குனர் அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு டீம் இருக்கு, அதே இன்னொரு ஒரு டீம் இருக்கு. இந்த ரெண்டு டீமுகளை மோதும் போது இதுல என்னென்ன பிரச்சனைகள் வரும், எவ்வளவு சச்சரவுகள் வரும், இதையெல்லாம் எப்படி எதிர்கொண்டு கிரிக்கெட் விளையாடுவது அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மைய கருத்து அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு விளையாட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சென்டிமெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு இயக்குனர். என்னடா விளையாட்டுலையும் ஒரு சென்டிமெண்ட்டா அப்படின்னா அது இந்த திரைப்படத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு திரைப்படத்துல ஒரு விளையாட்டுல ஒரு சென்டிமெண்ட்டை கொடுத்து அந்த விளையாட்டு ஃபேமிலி சென்டிமெண்ட்டையும் கொடுத்து அந்த விளையாட்டினுடைய வாயிலாக மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒரு ஒரு சென்டிமெண்ட்டை கொடுத்து இப்படி ஒட்டுமொத்த திரைப்படத்திலையும் ஒரு ஓவர் சென்டிமெண்ட்லேயே இந்த திரைப்படம் என்பது சென்று கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு வடிவமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு விளையாட்டினுடைய வாயிலாக ஒரு ஒரு சென்டிமெண்டல் காதலும் வருது. அந்த சென்டிமெண்டலுடைய வாயிலாக அந்த காதலர்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது. அதுவும் ஒரு விளையாட்டினால. அதற்கப்புறம் இறுதியாக ஒரு ஒரு விளையாட்டுல ஒரு பேட்ஸ்மேன் இருக்காரு, ஒரு பவுலர் இருக்காரு அப்படின்னா இந்த பவுலரும் பேட்ஸ்மேனும் ரெண்டு பேருமே ஒரு சென்டிமெண்டலாவே ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறாங்க. இந்த சென்டிமெண்டல்ல பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு விளையாட்டை எப்படி வந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாட முடியாம தவிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப சிறப்பாகவே இந்த திரைப்படத்தினுடைய வாயிலாக இயக்குனர் வந்து அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாரு. இப்படி ஒரு ஒரு திரைப்படத்தை வடிவமைத்து இறுதி வரைக்கும் கொண்டு செல்ல முடியும் அப்படின்னா அது இந்த திரைப்படம் மட்டும்தான் சொல்லலாம். கேப்டன் அவர்களை மீண்டும் ஒரு ஒரு திரைப்படத்தினுடைய வாயிலாக வாழ வைத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டார் பேட்ஸ்மேனு மைதானத்துக்குள்ள வரும்போதெல்லாம் பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம் அப்படிங்கிற இந்த பாட்டுக்கு உண்மையிலேயே அந்த ஸ்டார் பேட்ஸ்மேனாக இருக்கக்கூடியவர் அந்த விளையாட்டு வீரனுக்கு மட்டும் அழகு சேர்க்கலை, ஒட்டுமொத்த அந்த படத்திற்கே வந்து இது அழகு சேர்த்திருக்கு. அட்டகத்தி தினேஷினுடைய நடிப்பு அற்புதம், அபாரம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அதே போல கல்யாண் கல்யாணை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்துல உண்மையிலேயே தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தையும் மிகச் சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாரு. பாலசரவணன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திரைப்படத்துல கேலி, கூத்து, நையாண்டி அப்படி இப்படின்னு உண்மையிலேயே அற்புதமாகவே இந்த திரைப்படத்தை இந்த திரைப்படத்துல தன்னுடைய அற்புதமான ஒரு நடிப்பை வெளியிட்டிருக்காரு. தேவைப்படுற நேரங்களில் எப்படி பேசணும், எப்படி கேலி செய்யணும், எப்படி நையாண்டி வைக்கணும், எப்படி சென்டிமெண்டலா சில இடங்களில் பேசணும் அப்படிங்கிறத சிறப்பாகவே பாலசரவணன் செஞ்சிருக்கிறாரு. காளி வெங்கட் ஒரு அணியை வந்து எப்படி நடத்தணும், அந்த அணி அந்த அணியை நடத்துகின்ற விதம், அதில் எப்படி நம்ம உணர்வுபூர்வமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் ஒரு நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் சிறப்பாகவே அவர் காட்டியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே போல தினே attakathidinesh அவர்களினுடைய மனைவியாக நடித்திருக்கக்கூடிய அந்த அம்மா பேர் கீதான்னு நான் நினைக்கிறேன். அந்த அம்மாவினுடைய நடிப்பு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப அற்புதமாக அபாரமாகவே இருந்துச்சு. ஒரு மனைவி இவ்வளவு அற்புதமாக நடிக்க முடியுமா அப்படிங்கிறதற்கு உதாரணமாகவே இவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய மென்மேலும் இந்த திரைப்படத்திற்கு வலு சேர்த்திருக்கக்கூடிய ஒரு ஒரு கதையம்சம், இந்த மனைவியினுடைய கதையம்சம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒட்டுமொத்தத்தில் இந்த திரைப்படத்தினுடைய கதைகளை நான் அதிகமாக வெளியில சொல்லாததற்கு காரணம், இந்த திரைப்படத்தை தயவு செய்து நீங்க எல்லாரும் திரையரங்குகளில் போய் பாருங்க. இப்படி ஒரு திரைப்படத்தை வடிவமைக்க முடியும், இப்படி ஒரு திரைப்படத்தை இயக்க முடியும், இப்படி ஒரு திரைப்படத்தை ஒளிப்பதிவு செய்ய முடியும், இப்படி ஒரு திரைப்படத்துல ஒரு சிறிய நடிகர்களாக இருந்து இவங்கெல்லாம் திறம்பட செய்ய முடியும் அப்படின்னா அதற்கு உண்மையிலேயே ஒரு முழுவதுமாக இந்த இந்த திரைப்படத்தை அர்ப்பணித்து வடிவமைச்சிருக்கிறாங்க, அர்ப்பணித்து நடித்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது படம் அல்ல, ஒரு பாடமாக இருக்கு. ஒவ்வொரு இளைய தலைமுறைகளினுடைய நடைமுறையையும் வரலாற்றை வரலாறாக மாற்றி ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படம். thamizharasanpachamuthu ஒவ்வொரு வசனங்களும் ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு ந திரைப்படத்தினுடைய நகர்வும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, இந்த திரைப்படத்துல ஒவ்வொரு ஒரு ஷாட் அடிக்கிறாங்க, ஒரு சிக்ஸ் போகுது, ஆஃப் சைட்ல போகுது, லெக் ஸ்கொயர்ல போகுது, ஸ்ட்ரைட்ல போகுது அப்படின்னா இது எல்லாமே உண்மையிலேயே படமாக்கப்பட்டிருக்கு. ஒரு படத்துல ஒவ்வொரு காட்சிகளும் ஒவ்வொரு பந்தும் போகும்போது அது உண்மையிலேயே பந்தை அடிச்சுதான் அந்த பந்து போயிருக்கே தவிர இதுல எதுவும் மாஃபிங் பண்ணி அவங்க வந்து வ- வடிவமைத்து காட்டல. உண்மையிலேயே இது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு கிரிக்கெட்டை மைதானங்கள்ல சிறப்பாக வடிவமைத்திருக்கிறாங்க. ஒரு திரைப்படத்தை ஒரு விளையாட்டுல சென்டிமெண்ட் இருக்குங்க, காதல் இருக்குங்க, ஃபேமிலி இருக்குங்க, இவ்வளவும் ஒரு விளையாட்டுக்குள்ள கொண்டு வந்து காட்ட முடியும் அப்படின்னா அது இந்த திரைப்படம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல இந்த திரைப்படத்திற்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறும் கொடுக்கலாம், பத்துக்கு பத்தும் கொடுக்கலாம். அற்புதமான ஒரு திரைப்படம். வாய்ப்பு கிடைத்தா, நேரம் கிடைத்தால் அனைவரும் இந்த திரைப்படத்தை எல்லாருமே திரையரங்குகளில் போய் பார்த்து ஆதரவுகள் கொடுங்க. இது போன்ற திரைப்படங்கள் வாழ வேண்டும், தமிழ் சினிமா வளர வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், சமூக ஆர்வலர், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.